சோழிங்கநல்லூர் தொகுதிக்கு உட்பட்ட ஈச்சம்பாக்கம் நூத்தி தொண்ணூத்தி நான்காவது வட்ட திமுக சார்பில் இலவச மாபெரும் மருத்துவ முகாம் நடைபெற்றது. சோழிங்கநல்லூர் தொகுதிக்கு உட்பட்ட ஈச்சம்பாக்கம் நூத்தி தொண்ணூத்தி நான்காவது வட்ட திமுக சார்பில் மாபெரும் மருத்துவ இலவச முகாம் செட்டிநாடு பொது மருத்துவமனை மற்றும் இந்தியா விஷன் இன்ஸ்டிடியூட் நிறுவனம் இணைந்து நடத்தும் மருத்துவ முகாம் நூத்தி தொண்ணூத்தி நான்காவது அல்லது வட்டக்கழக செயலாளர் கும்ஃபு மாஸ்டர் எஸ் கர்ணா தலைமையில் ஈச்சம்பாக்கம் சின்னத்தம்பி திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக சோழிங்கநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் அரவிந்த் ரமேஷ் கலந்து கொண்டு காது, மூக்கு, தொண்டை பொது மருத்துவம், அறுவை சிகிச்சை மருத்துவம், எலும்பு சிகிச்சை மருத்துவம் முகாமினை பார்வையிட்டு கண் பரிசோதனை செய்யப்பட்ட நூறுக்கும் மேற்பட்டோருக்கு உடனடியாக கண் கண்ணாடி வழங்கினார். மேலும் கண் புரை விழுந்த பத்துக்கும் மேற்பட்டோருக்கு இலவச கண் அறுவை சிகிச்சைக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மேலும் நிகழ்ச்சியில் நூத்தி தொண்ணூத்தி நான்காவது வட்ட மாமன்ற உறுப்பினர் விமலகர்ணா, கட்சி வட்ட நிர்வாகிகள், தொண்டர்கள், பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.